Go to the book. ஸம்ஸ்க்ருத பாலாதர்ஷே நவமஹ பாடஹ. சம்ஸ்கிருத பாலாதர்ஷத்துல ஒன்பதாவது லெசன் மாதா துஹிதா. மாதா அப்படின்னாக்கா அங்க இருக்கு, பார்த்தாலே தெரியுது, ஒரு ஒரு பொம்பளை ஒரு குழந்தைய தூளில போட்டு ஆட்டுறா தொட்டில்ல. அம்மா, மாதா அப்படின்னாக்கா அம்மா, துஹிதா அப்படின்னாக்க பெண். சோ இந்த லெசன்ல ஆறாம் வேற்றுமை அப்படிங்கிறத சிந்திக்க போறோம். ஆறாம் வேற்றுமை அப்படிங்கிறது உடைய அப்படிங்கிறதான அர்த்தத்தை கொடுக்க போகுது. பிதா தந்தை, பதிஹி கணவர், ஆக்ஞா ஆணை, பர்த்தா கணவர், பத்னி மனைவி, சிசுஹு குழந்தை, ஜாமாதா மாப்பிள்ளை, புத்திரஹ மைந்தன், கானம் பாடல். துஹிதா பர்த்துஹு கிரகம் கச்சதி. துஹிதா பெண், பர்த்துஹு கணவனுடைய, கிரகம் இல்லத்திற்கு, கச்சதி செல்கிறாள். மாதா துஹிதுஹு சிசும் லாலயதி. மாதா அன்னை, துஹிதுஹு சிசும் பெண்ணினுடைய குழந்தையை, லாலயதி தாலாட்டுகிறாள். சிசவஹ மாத்ரூணாம் கானேன துஷ்யதி. சிசவஹ, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். சிசவஹ மாத்ரூணாம் கானேன துஷ்யதி. சிசவஹ குழந்தைகள், மாத்ருணாம் தாயார்களுடைய, கானேன பாடல்களினால், துஷ்யந்தி சந்தோஷம் அடைகிறார்கள். பத்னி பத்யுஹு ஆக்ஞாம் அனுசரதி. பத்னி மனைவியானவள், பத்யுஹு கணவருடைய, ஆக்ஞாம் ஆணையை, அனுசரதி பின்பற்றுகிறாள். புத்திரஹ பிதுஹு ஆக்ஞயா ஜாமாதுஹு கிருஹாத் ஸ்வசாரம் ஆனயதி.
ரைட்? புத்திரஹ மைந்தன், பிதுஹு ஆக்ஞையா தந்தையுடைய ஆணையினால், ஜாமாதுஹு கிருஹாத்து மாப்பிள்ளை இல்லத்திலிருந்து, ஸ்வசாரம் தங்கையை, ஆனயதி அழைத்து வருகிறான். ரைட்? வயம் சகடஸ்ய சப்தம் ஆகர்ணயாமஹ. வயம் நாங்கள், சகடஸ்ய வண்டியினுடைய, சப்தம் ஓசையை, ஆகர்ணயாமஹ கேட்கிறோம். யூயம் தேனோஹோ க்ஷீரம் பிபத. யூயம் நீங்கள், தேனோஹோ க்ஷீரம் பசுமாட்டினுடையதான பாலினை, பிபத குடிக்கிறீர்கள். சோ இதுல பார்த்தா மாதிரியே என்ன பார்த்தா மாதிரியே இதுலயும் என்ன பண்ணிருக்க, சிக்ஸ்த் கேஸ் பர்துஹு துஹிதுஹு மாத்ருநாம் பத்யுஹு மறுபடியும் பிதுஹு ஜாமாதுஹு சகடஸ்ய தேனோஹோ இப்படின்னு எல்லா இடத்துல இருந்தும் இருக்க சிக்ஸ்த் கேஸ உங்களுக்கு இந்த இடத்துல காமிச்சிருக்கார். அப்படியே எக்ஸசைஸ் பார்ட்டுக்கு போகலாம். துஹிதா கஸ்ய கிரகம் கச்சதி.
दुहिता भर्तुः गृहं गच्छति।
மாதா கஸ்யாஹ சிசும் லாலயதி.
माता दुहितुः शिशुं लालयति।
சிசவஹ காசாம் கானேன துஷ்யந்தி.
शिशवः मातॄणां गानेन तुष्यन्ति।
மாத்ருநாம் அப்படின்னு அந்த ரு காரத்தை நல்லா தீர்க்கமா சொல்லணும். பத்னி கஸ்ய சொல்றீங்களா, ரிப்பீட் பண்றீங்களா?
शिशवः ओके। शिशवः मातॄणां गा गानेन तुष्यन्ति।
ம் பத்னி கஸ்ய ஆக்ஞாம் அனுசரதி.
पत्नी पत्युः आज्ञाम् अनुसरति।
புத்திரஹ கஸ்ய கிருஹாத் காம் ஆனயதி.
पुत्रः
Leave that pituः आज्ञेयम्.
Okay. पुत्रः जामातुः गृहात् स्वसारम् आनयति।
यूयं कस्य शब्दमाकर्णयथ?
वयं शकटस्य शब्दम् आकर्णयामः।
वयं कस्याः क्षीरं पिबामः?
वयं धेनोः क्षीरं पिबामः।
इदं शब्दस्य रूपैः वाक्यानि पूरयत। डाश् मम माता।
इयं मम माता।
डाश् कृष्णस्य दुहिता।
इयं कृष्णस्य दुहिता।
डाश् शिशवः पांसुषु क्रीडन्ति।
इमे शिशवः पांसुषु क्रीडन्ति।
वयं डाश् फलानि खादामः।
वयम् इमानि फलानि खादामः।
रैट्. उचितानि उत्तराणि वदत। उचितान्युत्तराणि वदत। त्वं कुत्र गच्छसि?
अहं देवालयं गच्छामि।
त्वं कुत्र वससि?
अहं वेदपुरीनगरे वसामि।
रामः कुत्र गच्छति?
रामः अयोध्यां गच्छति।
कौ तव पितरौ? पार्वती परमेश्वरौ मम पितरौ।
ओके।
तव भ्राता कः?
मम भ्राता स्कन्दगुरुः।
தவ பிராத்தா கஹ அப்படின்னாக்க மம பிராத்தா என்ன சொல்லலாம், என்ன வேலை பண்ணலாம், என்ன வேலை பண்றா அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா அடுத்தது கிந்தே நாம அப்படின்னு கேட்டிருக்கா.
ஓகே.
மம பிராத்தா அத்தியாபகா அப்படின்னு சொல்லலாம். கிம் தே நாம, மம பிராத்துஹு நாம ஸ்கந்தகுரு as we said.
மம मम मम भ्रातुः नाम स्कन्दगुरुः।
கயா துவம் லேகசி
अहम्
has to be changed.
अहं
அகம்
लेखनेन लिखामि।
லேகன்யா, லேகன் அப்படிங்கிறது ஈகாராந்த ஸ்திரீலிங்க சப்தம். கொஞ்சம் ஸ்கிரீன் அப் பண்ணணும்னு நினைக்கிறேன். We are not in the proper screen.
நான் கேட்குறதா?
Yeah, you just screen up.
நான் கேட்குறதா?
ஆ, கொஞ்சம் ஸ்கிரீன் அப் பண்ணுங்க. ஸ்கிரீன் அப், ஸ்கிரீனை கொஞ்சம் மேலே ஏத்துங்க.
நான் கேட்குறதா?
இல்ல, ஆ கேக்குதுப்பா, நல்லா கேக்குது. ஸ்கிரீன் மட்டும் கொஞ்சம் மேலே ஏத்துங்கன்னு சொன்னேன். நீங்க அந்த ஸ்கைப்போட ஸ்கிரீனுக்கு வந்துட்டீங்க இப்ப.
Are you hear me?
Yeah, I'm hearing you, Naren. No props.
ஹலோண்ணா.
You are, you are audible. You are audible, Naren. You go to the proper screen. Go to the proper screen. You go to the book. You go to the book.
நான் கேட்குறதா?
ஆ நல்லா கேக்குதுப்பா, நோ ப்ராப்ளம். நல்லா கேக்குதுப்பா.
நான் கேட்குறதா?
புக்குக்கு போங்க. ஆ கேக்குதுப்பா, கேக்குது. நரேன் கேக்குறது.
ஹலோண்ணா.
You are audible, Naren. No problems. You just proceed. ஸ்கிரீனுக்கு மட்டும் ப்ராப்பரா போங்க. ப்ராப்பர் ஸ்கிரீனுக்கு மட்டும் போறீங்களா?
அண்ணா சொல்லுங்கண்ணா.
அந்த ஸ்கிரீனுக்கு மட்டும் போங்கப்பா, புக்கோட ஸ்கிரீனுக்கு மட்டும்.
Hello. ஹலோ.
ஆ கேக்குதுப்பா, புக்கோட ஸ்கிரீனுக்கு மட்டும் போறீங்களா?
Hello.
ஆ கேக்குதுப்பா.
ஹலோ.
ஹலோ, கேக்குது, கேக்குது தம்பி.
அபி கேட்கறதுப்பா?
ஹலோ.
ஆ கேக்குது நரேன், கேக்குது.
ஹலோண்ணா.
ஆ கேக்குது நரேன். ஆ கேக்குதுப்பா.
ஹலோ.
ஆ நரேன் கேக்குது, சொல்லுங்க. You are audible, go ahead.
Hello.
Naren, you are audible, please go ahead. Naren, you are audible. You are audible to me. Am I audible to you?
ஹலோண்ணா.
Ah yeah, you are audible Naren. Naren, நான் பேசுறது கேக்குதா உங்களுக்கு? நீங்க பேசுறது எனக்கு கேக்குது.
ஆ கேட்குறதா?
கேக்குறதா?
ஆ நல்லா கேக்குது. நல்லா கேக்குதுப்பா தம்பி. Hello, you are absolutely audible Naren, you can proceed. Hello, hello Naren, you are audible.
ஆ கேட்குறதா?
கேக்குறதா?
நல்லா கேக்குதுப்பா. I think there is no use in recording the calling hereafter. I think we can quit. Nearly five minutes we have wasted due to this technical glitch.
ah No issues Anna.
No issues now.
Yeah, you can.
We can.
We can.
Yeah, you can edit means no props. Yeah, you go ahead.
Uh, Okay.
Okay.
You just uh, slide share and go to the uh, question answer part. Actually, the screen it screen is not visible by the time.
No, no,
Now,
Now the Skype screen is
now you can.
you can.
visible. The book, yeah, you just screen up, little bit screen up. Yeah, now it's okay, right? Let us begin from the uh, give proper answers. Uchitanyuttarani vadata. Tvam kutra gachasi?
Aham Shivalayam gachami.
Aham Shivalayam.
Tvam kutra vasasi?
Aham Vedapuri nagare vasami.
Ramaha kutra gachati?
Ramaha Ayodhyam gachati.
Kau tava pitarau? Parvati Parameshwarau pitarau.
Param Parvati Parameshwarau tau pitarau.
Mama pitarau.
Mama pitarau.
Parvati Parameshwarau mama pitarau. Okay.
Okay.
தவ பிராதா கஹ? மம பிராதா அத்யாபகः.
अतः मम भ्राता अध्यापकः।
கிம் தே நாம? தஸ்ய நாம?
तस्य नाम स्कन्दगुरुः।
கயா த்வம் லிகசி?
अहं लेखनेन लिखामि।
It is lekhanya. Lekhani is strilinga shabda. So lekhanya, like nadi shabda.
Okay. Okay.
Okay.
Okay.
Lekhanya likhami. Kada tvam patham pathasi?
अहं प्रतिदिनं सायं सायङ्काले पाठं पठामि।
Tvam kasya ajnam anusarasi?
अहं मम गुरुं मम मम गुरुम् आज्ञाम् अनुसरति।
இல்ல,
मम गुरोः आज्ञाम् अनुसरति।
அனுசராமி அகம்னு மாறிடுதுன்னா
अनुसर अहं मम गुरोः आज्ञाम् अनुसरामि।
தவ ஸ்வசா குத்ர படதி?
मम स्वसा संस्कृत विश्वविद्यालयस्य
இல்ல, சம்ஸ்கிருத விஸ்வவித்யாலயே.
पट्
It is Saptami.
मम स्व मम स्वसा
மம சம்ஸ்கிருத விஸ்வவித்யாலயே படதி.
पठति।
Okay, it's clear.
Okay.
Mata mother தாயார், துஹிதா டாட்டர் பெண், பிதா ஃபாதர் தந்தை, பர்த்தா பதிஹி ரெண்டுமே ஹஸ்பண்ட் கணவர், பத்னி ஒய்ஃப் மனைவி, ஜாமாதா சன்னின்லா மாப்பிள்ளை, ஸ்வசா சிஸ்டர் உடன் பிறந்தவள் அக்கா அல்லது தங்கை, ஆக்ஞா ஆர்டர் ஆணை, சிசுஹு சைல்டு குழந்தை, கானம் சாங் பாடல், லாலயதி is fondling அதாவது தாலாட்டுகிறாள், துஷ்யந்தி ஆர் பிளீஸ்ட் சந்தோஷம் அடைகிறார்கள், அனுசரதி ஃபாலோஸ் பின்தொடர்கிறது, பின்தொடர்கிறான் பின்தொடர்கிறாள், ஆகர்ணயாமஹ நாம் கேட்கிறோம், பாம்சுஹு டஸ்ட் தூசி, பிராத்தா பிரதர் உடன் பிறந்தவன், ரைட் சகோதரன் அண்ணன் அல்லது தம்பி. இதுல ஏதாவது டவுட் இருக்கா?
இல்லைண்ணா.
யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோஹோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்கலம். You can stop the recording.